உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 17, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். திரையோதசி திதி இன்னைக்கு காலை 4:47 தொடங்கி நவம்பர் 18ஆம் தேதி காலை 7:12 வரை நீடிக்கும். சித்திரை நட்சத்திரம் இன்னைக்கு காலை 5:01 வரை இருக்கும். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 19ஆம் தேதி காலை 7:59 வரை நீடிக்கும். பிரீதி யோகம் இன்று காலை 7:22 வரை இருக்கும். அதன் பிறகு ஆயுஷ்மான் யோகம் தொடங்கி நவம்பர் 18ஆம் தேதி காலை 8:08 வரை நீடிக்கும். இராகு காலம் காலை 8:07 முதல் 9:28 வரை. யமகண்டம் காலம் காலை 10:50 முதல் 12:11 வரை குளிகை காலம். மதியம் 1:33 முதல் 2:54 வரை துர்முகூர்த்தம். மதியம் 1:33 முதல் 1:16 வரை. பின்னர் 2:43 முதல் 3:27 வரை வர்ஜியம். இன்று 11:08 முதல் 12:55 வரை இருக்கும். பிரம்மா முகூர்த்தம் காலை 5:10 முதல் 5:58 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:50 மணி முதல் 12:33 மணி வரை. அமிர்த காலம் இரவு 9:51 மணி முதல் 11:38 மணி வரை. இன்று முத்கர் ஆனந்தாதி யோகம் காலை 5:01 வரை இருக்கும். அதன் பிறகு சத்திர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:46, சூரிய அஸ்தமனம் மாலை 5:37, சந்திர உதயம் காலை 4:03, சந்திர அஸ்தமனம் மதியம் 3:43. சூரியன் இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று 3:35 PM வரை கன்னி ராசியில், அதன் பிறகு துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் 4. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 17ஆம் நவம்பர் 2025 திங்கட்கிழமை. இன்று உங்கள் மனம் சற்றே கவனமுடன் பொறுப்புகளை சரியாக அணுக வேண்டிய நிலைக்குள் செல்வதை காணலாம். ஆனால் அதன் பின்னால் உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் நிறைந்திருக்கும் நம்பிக்கையும் புதிதாக முயற்சிக்க தூண்டும் உற்சாகமும் உங்களை முன்னேற்றத் தள்ளும் சக்தியாக இருக்கும். உங்களுடைய இலக்குகள் குறித்து உங்களை நேசிக்கும் ஒருவர் சிறிது பதட்டமாக ஆலோசனை வழங்கலாம். ஆகவே அவரின் கருத்தை கவனமாக கேட்டு உங்கள் நிலைப்பாட்டை அமைதியாக விளக்குவதால் சூழ்நிலை தெளிவடையும். தொழிலிலே நீங்கள் எடுத்து வரும் முயற்சிகளை குடும்பத்தினரும் பெருமையுடன் ஆதரிக்க தயாராக இருப்பதால் பதவி உயர்வு.
வருமான உயர்வு அல்லது எதிர்பாராத நன்மை போன்ற சந்தோஷமான செய்திகள் நெருக்கத்தில் காத்திருக்கின்றன. எனினும் தவறான முதலீடுகளை தவிர்த்து எந்த ஆவணத்திலும் கையெழுத்திடுவதற்கு முன் ஆராய்ந்து செயல்படுவது அவசியம். அருகில் உள்ளவர்களில் யாரேனும் சிக்கலில் இருப்பதை பார்த்தால் அதற்கு தக்க மனிதநேய உணர்வும் புரிதலும் காட்டுங்கள். ஏனெனில் இன்றைய நாள் உங்கள் பரிவுக்கும் பொறுப்புணர்வுக்கும் சிறப்பு பலன் தரக்கூடியது. குடும்ப உறவுகள் மற்றும் பணம் சார்ந்த விவாதங்களில் உணர்ச்சிகளை நிதானமாக கையாளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் முழு மனதுடன் உழைத்தால் அதன் பலன் மாலைக்குள் உங்களை மகிழ்விக்கும் வகையில் திரும்ப வரும். எத்தனை முறை தடுமாறினாலும் மனம் தளராமல் முன்னேறுபவர்களுக்கே இறுதியில் வெற்றி தங்களின் கதவை குத்தி நிற்கும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய நாள் உங்கள் மனமும் உடலும் மீளச் சுவாசிக்க தருணம் கேட்கும் போல் இருக்கும். ஆகவே எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் ஓய்வை அனுபவித்து விருப்பமிருந்தால் மெதுவான எண்ணெய் மசாஜ் செய்து உடலுக்கு தேவையான சாந்தத்தை அளியுங்கள். வீட்டிற்கு வெளியே தங்கி படிப்பவர்களுக்கு உங்கள் நேரத்தையும் பணத்தையும் சுருட்டி போகச் செய்து மாற்றாக எந்த பயனும் தராதவர்களிலிருந்து தூரமாக இருப்பது இன்னைக்கு மிகுந்த அறிவுடைமை. நீங்கள் பின்பற்றும் சுத்தமான கட்டுப்பாட்டான வாழ்க்கை முறை சில நேரங்களில் வீட்டில் லேசான மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடும் என்பதால் தேவையில்லாத செலவுகளையும் தாமதமான வெளிச்செலவுகளையும் சற்றே குறைப்பது நல்லது. முதல் சந்திப்பிலேயே யாரோ ஒருவரின் நடத்தை அல்லது நெகிழ்ச்சியான புன்னகை உங்கள் மனத்தில் புதிய உணர்வுகளை தூண்டலாம். தொழிலில் புதிய கருவிகள் மற்றும் நுட்பங்களை பயன்படுத்துவதால் உங்கள் வேலை திறமையை உயர்த்துவதோடு உங்களை ஆதங்கத்துடன் கவனித்து வரும் சிலரின் மனதில் கூடுதல் ஈர்ப்பு உருவாகும். பூங்காவில் நடைபயிற்சிக்கு சென்றபோது முன்பு கருத்து முரண்பாடு இருந்த ஒருவர் எதிரில் வந்து நிற்பதைப் போல ஒரு சுருக்கமான தருணம் உருவாகலாம். ஆனால் மாலை நேரத்தில் திருமண வாழ்க்கையை கிண்டலாக பேசும் நகைச்சுவையான மீம்ஸ்களை படித்துவிட்டு தன்னிச்சையாக உங்கள் முகத்தில் ஒரு இனிய சிரிப்பு மலர்ந்துவிடும். இன்றைய நாள் உங்கள் திருமண வாழ்க்கையில் சில மனம் நெகிழ வைக்கும் தருணங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். அந்த நொடி உங்கள் இதயத்தை மென்மையாக தொடும் வகையில் இருக்கும் என்பதால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது சற்று கடினமாகலாம். நாள் முழுவதும் பிறருக்கு உதவி செய்து கொண்டிருந்தாலும் அதுவே உங்கள் மனதை ஆழ்ந்த அமைதியால் நிரப்பும் என்பது இன்றைய அழகான பரிசாகும். குடும்பச் செலவுகள் அதிகரிப்பது போல் தோன்றினாலும் அன்புக்குரியவர்களின் முகத்தில் தெரியும் திருப்தி உங்கள் முயற்சிகளையும் பணத்தையும் அர்த்தமுள்ளதாக்கும். மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அவர்கள் மேற்கொண்ட திட்டங்களில் அல்லது பணிகளில் எதிர்பார்த்ததை விடச் சிறந்த பலன் கிடைக்கக்கூடும். ஆனால் எதையும் யோசனை இல்லாமல் ஆபத்தாக எடுத்துரைய வேண்டாம். ஏனெனில் உங்கள் எந்த முடிவும் குடும்பத்தின் நிலையை நேரடியாக பாதிக்கக்கூடும்.
இன்னைக்கு உறவுகளில் சிறிய உணர்ச்சி இடைவெளி உருவாகும் வாய்ப்பு உள்ளதால், உங்களை நம்பி நிற்கும் மனிதர்களின் மனக்கேள்விகளையும் உணர்ச்சிகளையும் பொறுமையுடன் கவனியுங்கள். புதிய தொழில்முறை திசையை பற்றி யோசித்து வருபவர்களுக்கு இன்றைய நாள் அடுத்தபடியை தேர்ந்தெடுக்க ஒரு தெளிவான வழிகாட்டியாக அமையும். இன்றைய நாள் வெளியே சென்று சுற்றி வர அல்லது புதிதான இடங்களை அனுபவிக்க ஒரு இனிய தூண்டுதலை அளித்தாலும், அதே நேரத்தில் வீட்டின் அமைதியையும் ஒற்றுமையையும் காப்பாற்றுவதற்காக உங்கள் பொறுப்புகளிலும் தினசரி பணிகளிலும் சமநிலை காட்டுவது மிக முக்கியம். பணம் தொடர்பான முடிவுகளில் இன்னைக்கு ஒரு மிகுந்த கவனத்துடன் இருங்கள். குறிப்பாக கடன் எடுப்பது, யாருக்காவது பணம் கொடுப்பது அல்லது எந்த ஒரு நிதி ஒப்பந்தத்திலும் ஈடுபடுவது போன்ற நடவடிக்கைகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். சொத்தை விற்பனை செய்யும் எண்ணம் இருந்தால் சூழல் இப்போது முழுமையாக கூடுதலாக பலனளிக்கக்கூடிய நேரம் அல்லாததால் சிறிது காலம் காத்திருக்கலாம். குழந்தைகளின் கவனக்குறைவை கண்காணித்து அவர்களின் பழக்க வழக்கங்களுக்கும் உங்கள் உடல் நலத்துக்கும் சமமான முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை சரியான திசையில் வழிநடத்தும் பொறுப்பை ஏற்கவும். இதய விஷயங்களில் இன்னைக்கு உங்களுக்கு பல இனிய வாய்ப்புகள் தோன்றலாம். ஆனால் யாரையும் உங்கள் வாழ்க்கையின் முக்கிய அங்கமாக ஏற்கும் முன் உங்கள் எதிர்கால நோக்கங்கள் மற்றும் முன்னுரிமைகள் குறித்து அமைதியாக சிந்தித்தால் பின்னர் குழப்பம் உருவாகாது. ஏற்கனவே ஒரு உறவில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு அந்த உறவை ஒரு உறுதியான கட்டத்தில் கொண்டு செல்ல சிறந்த தருணமாகும். ஏனெனில் உங்க துணை இப்போது உங்களை பற்றி அதிகமான நம்பிக்கையும் கனிவும் கொண்டிருக்கிறார். இன்றைய உங்கள் அணுகுமுறையே உங்கள் உறவு எதிர்காலத்தில் எந்த பாதையில் நகரும் என்பதை அமைதியாக வடிவமைக்கும். ஆகவே நாள் முழுவதும் உள்ள அழுத்தங்களை சிறிது தள்ளி போட்டு உங்கள் துணையுடன் நேரத்தை மென்மையாக கழிப்பதில் மனதை செலுத்துங்கள். ஏனெனில் அவர்களின் அன்பான அணைப்பே எந்த தவறான எண்ணங்களையும் எளிதாக கரைத்துவிடும். மனம் கவர்ந்தால் ஒரு சின்ன சுற்றுலா அல்லது அமைதியான வெளிச்செல்வை திட்டமிடுங்கள். இது இருவருக்கும் புதிய குளிர்ச்சி தருவதோடு ஒன்றுக்கொன்று அருகில் வருவதற்கும் ஒரு அழகான வாய்ப்பாக இருக்கும். இன்று குடும்பத்தினருடன் மனதை முழுமையாக திறக்க சிறிது இடைவெளி உணரப்பட்டாலும், வாழ்க்கை துணையிடம் எதையும் மறைக்காமல் பகிர்ந்து கொள்வது உங்களின் மனசுமையை குறைத்து உறவை இன்னும் வலுப்படுத்தும். உங்கள் துணை ஒவ்வொரு படியிலும் உங்களைப் பற்றி உறுதியான நம்பிக்கையுடன் இருக்கிறாரு. அதன் நேர்மறை விளைவுகளை நீங்கள் முடிவில் தெளிவாக அனுபவிப்பீர்கள். இதுவரை காதலை சந்திக்காத இளைஞர்களுக்கும் விரைவில் மகிழ்ச்சியான மாற்றங்கள் வந்து சேரும். தொழில்முறை பக்கத்தில் இன்று உங்கள் கடின உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கும் சூழல் தென்படுகிறது.
உங்கள் படைப்பாற்றலும் தளராத உழைப்பும் இணைந்து உங்களை புதிய உயரத்தை நோக்கி அழைத்து செல்லும் சக்தியாக செயல்படும். இந்த உடன்பிறப்புகளுடன் தொடர்புடைய சிக்கல்கள் அல்லது தந்தை சார்ந்த கவலைகள் உங்கள் மனதை சற்றே சுமையாக உணரச் செய்யக்கூடும். அதனால் எந்த ஒரு பயணத் திட்டத்தையும் இப்போது மாற்றி வைப்பது நல்ல முன்னெச்சரிக்கை. அதைத் தாண்டி நாள் முழுவதும் நன்மை நிறைந்த சூழல் உருவாகி, உங்கள் வாழ்க்கை துணை உங்களை சந்திக்க வருவது போன்ற ஒரு இனிய நிகழ்வு உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே நேர்மறை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். சுற்றியுள்ளவர்களின் உணர்ச்சிகளை சரியாக புரிந்து, நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் முழு கவனத்தையும் உளச்சக்தியையும் செலுத்துவது இன்று மிக முக்கியம். ஏனெனில் தைரியமாக முன்னேறுபவர்களுக்கு இதுவே வெற்றி தன் கதவை திறக்கும் தருணம். தொழில் வாழ்க்கையில் சமீபத்தில் உங்களின் முயற்சிகள் தேவையான பாராட்டை பெறவில்லை என கூட நினைத்திருந்தாலும், இப்போது அதிர்ஷ்டம் திரும்பி பெரிய வாய்ப்புகள் எதிரில் வந்து நிற்கும் நேரமாகவும், சிறந்த சலுகைகள் கிடைப்பதுடன் மற்றொரு இடத்தில் இன்னும் மேம்பட்ட வேலை வாய்ப்பும் உங்கள் வாழ்க்கையில் தோன்றலாம். இது உங்கள் எதிர்பார்ப்புகளை மீறி நன்மை தரும். இதற்காக மனதளவில் இடமாற்றத்திற்கும் புதிய சூழல்களுக்கும் தயாராக இருப்பது உங்களுக்கு உதவும். இந்த முடிவை எடுப்பதற்கு முன் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு ஆராய்ந்து சிந்திப்பதுடன், குடும்பத்தில் உள்ள மற்றவர்களின் கருத்துக்களையும் மதிப்புடன் கேட்பது முக்கியம். ஏனெனில் சில நேரங்களில் ஒரே விஷயம் பல பேரின் பார்வையில் புதிய தீர்வுகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். ரியல் எஸ்டேட் அல்லது சொத்துத்துறை தொடர்பான வேலையில இருப்பவர்களுக்கு இன்னைக்கு லாபகரமான நாள் போல தெரிந்தாலும், முக்கிய ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதில் அலட்சியம் செய்யாதீர்கள். ஏனெனில் அவை தவறவிடப்படும் அல்லது இழக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. ஏதேனும் குழப்பம் தோன்றும் பொழுது அனுபவம் நிறைந்த ஒருவரிடம் தெளிவான வழிகாட்டுதல் பெறுவது உங்கள் முடிவுகளை மேலும் பலப்படுத்தும். இளைஞர்கள் தங்கள் தொழில் வளர்ச்சியை முன்னிலைப்படுத்தி அதிக உற்சாகத்துடன் செயல்படுவார்கள். குடும்ப உறவுகளில் நீண்ட நாள் நிலவும் மனக்கசப்புகளும் இப்போது மாறி புரிதல் பெருகும் வாய்ப்பும் இருக்கிறது. புதிய நபர்களுடன் சேர்ந்து பணியாற்றும் சூழ்நிலை உருவாகும். ஆனால் உங்கள் அணுகுமுறையில் அகங்காரம் புகாதபடி பார்த்து கொண்டால் அனைத்தும் சுலபமாக நடைபெறும். பணியிடத்தில் பிறர் தலையிட்டால் சிறிய வாத பிரசங்கங்கள் தோன்றக்கூடும். எனவே அமைதியான அணுகுமுறை இன்று உங்களின் சிறந்த ஆயுதம். உடல் நலத்தில் முழுமையாக சோர்வில் இருந்தாலும் உங்கள் மன உறுதியும் நம்பிக்கையும் உங்களை செயல்படும் நிலையில் வைத்திருக்கும். நிபுணரின் ஆலோசனையுடன் சரியான உணவு முறையை பின்பற்றினால் உங்கள் ஆரோக்கியம் விரைவில் சீராகி வலிமையை மீண்டும் அளிக்கும். இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, முக்கியமான பொருளாதார மற்றும் வீடு தொடர்பான முடிவுகளை காலை முதல் மதியம் வரை எடுக்கவும். ஏன் செய்ய வேண்டும்? சந்திரன் மதியம் 3:35 வரை கன்னியில் இருக்கிறாரு. இது பகுப்பாய்வு, திட்டமிடல் மற்றும் எச்சரிக்கையை அதிகரிக்கிறது. திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன். அதனால் மனம் நிலையாக இருக்கும் மற்றும் பொருளாதார முடிவுகள் அதிக தெளிவுடன் எடுக்கப்படுகின்றன. இன்னைக்கு எடுக்கப்படும் நிதி முடிவுகள் நீண்ட காலத்துக்கு நிலைத்தன்மையை தருகின்றன. 2, எந்தவிதமான உரையாடல், சந்திப்பு அல்லது கூட்டாண்மை தொடர்பான வேலைகளை மாலைக்கு பிறகு செய்யவும். ஏன் செய்ய வேண்டும்? மாலை 3:35 பிறகு சந்திரன் துலாம் ராசிக்குள் நுழைகிறாரு. இது நல்லிணக்கம், ஒத்துழைப்பு மற்றும் உரையாடலை பலப்படுத்துகிறது. நீங்கள் வாடிக்கையாளர்களோட பேசுறீங்க அல்லது ஒரு புதிய ஒப்பந்தத்தை பற்றி பரிசீலிக்கிறீர்கள் இந்த நேரம் குறிப்பா நன்மை பயக்கும். மூன்றாவது மாலையில் நிதி திட்டம் அல்லது எதிர்கால உத்திகளை உருவாக்கவும். ஏன் செய்ய வேண்டும்? ஆயுஷ்மான் யோகம் நாள் முழுவதும் உள்ளது. இது நீண்டகால வளர்ச்சியை அளிக்கிறது. இரவு அமிர்த காலம் 9:51 11:38 மனத்தெளிவையும் சுப பலன்களையும் தருகிறது. இந்த நேரத்தில் உருவாக்கப்பட்ட நிதி திட்டம் எதிர்காலத்தில் வெற்றிக்கான வழியை திறக்கிறது. நான்காவது உடல் நலம், மனம் மற்றும் வேலை வாழ்க்கை சமநிலையை மேம்படுத்தும் செயல்களை செய்யுங்கள். ஏன் செய்ய வேண்டும்? திங்கட்கிழமை அமைதி, நீர் தத்துவம் மற்றும் மன சமநிலையுடன் தொடர்புடையது. இன்று உங்களை அமைதிப்படுத்த, தியானம் செய்ய அல்லது மனதை மையப்படுத்தும் செயல்களை செய்வது முடிவு எடுக்கும் திறன் மற்றும் செயல்திறன் இரண்டையும் அதிகரிக்கிறது. இது நிதி வேலைகளிலும் நன்மை பயக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? 5. காலை 8:07 முதல் 9:28 வரை எந்த நிதி பரிவர்த்தனையோ அல்லது தொடக்கத்தையோ செய்யாதீர்கள். ஐந்தாவது ஏன் செய்யக்கூடாது? இது ராகு காலம். இது குழப்பம், தவறான முடிவுகள் மற்றும் பரிவர்த்தனைகளில் தடைகளை உருவாக்குகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் கொடுப்பனவுகள் அல்லது முதலீடுகள் எதிர்பார்த்த முடிவுகளை தராது அல்லது தடைகளில் சிக்கிக் கொள்ளலாம். 6. மதியம் 12:33 முதல் 1:16 வரை மற்றும் 2:43 முதல் 3:27 வரை புதிய வேலையை தொடங்க வேண்டாம். ஏன் செய்யக்கூடாது? இது துர்முகூர்த்தம். இது எந்த ஒரு தொடக்கத்திலும் நிச்சயமற்ற தன்மை, தாமதங்கள் மற்றும் இழப்புக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. குறிப்பாக நிதி தொடக்கங்கள் இந்த நேரத்தில் சாதகமற்றதாக கருதப்படுகிறது. 7. உணர்ச்சிகளின் அடிப்படையில் செலவு செய்யாதீர்கள் அல்லது முடிவுகளை எடுக்காதீர்கள். ஏன் செய்யக்கூடாது? திரையோதசி திதியில் திடீர் செலவுகள் அதிகரிக்கும் போக்கு உள்ளது. மேலும் மதிய நேர குளிகை காலம் 1:33 முதல் 2:54 வரை மன சமநிலையின்மை மற்றும் உடனடியாக முடிவெடுக்கும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் தேவையற்ற செலவு பின்னர் சுமையாக மாறக்கூடும். 8. இன்னும் யாரையும் உடனடியாக நம்பி கடன் கொடுக்காதீர்கள் அல்லது பெரிய ஆபத்தை எடுக்காதீர்கள். ஏன் செய்யக்கூடாது? சுவாதி நட்சத்திரம். இது நாளின் பெரும்பகுதியில் செயலில் உள்ளது. காற்றைப் போல மாறும் ஆற்றலை கொண்டு வருகிறது. இது லாபத்தையும் கொடுக்கலாம், ஏமாற்றத்தையும் கொடுக்கலாம்.
இன்று அவசரப்பட்டு நம்பிக்கை வைப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே கடன் மற்றும் அதிக ஆபத்துள்ள நடவடிக்கைகளை தவிர்க்கவும். இன்று 17 நவம்பர் 2025 அன்று நிதி ரீதியாக நாள் சமநிலையுடனும் திட்டமிட்ட முறையிலும் லாபகரமாக இருக்கலாம். காலையில் சந்திரன் கன்னி ராசியில் இருப்பதால் நிதி விஷயங்களில் பகுப்பாய்வு திறன் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் வரவு செலவு திட்டத்தை மதிப்பாய்வு செய்வது, கணக்குகளை சரிபார்ப்பது, ஆவணங்கள், வரி அல்லது வணிகம் தொடர்பான கோப்புகளை முடிப்பது அதிக நன்மை பயக்கும். அதே நேரத்தில் ராகு காலம், யமகண்டம் மற்றும் மத்திய நேர அசுப நேரங்களில் எந்த விதமான கட்டணம், பரிவர்த்தனை அல்லது புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். 7:22 பிறகு ஆயுஷ்மான் யோகம் நீண்ட கால முதலீடுகளுக்கு ஒரு நல்ல அறிகுறியாகும். எனவே ஈண்டு செய்யப்படும் முதலீடு மெதுவாக நிலையான லாபத்தை தரக்கூடும். இருப்பினும் சந்திரன் ராசியை மாற்றுவதால் குறுகிய கால வர்த்தகத்தை தவிர்ப்பது நல்லது. மதியம் 3:35 பிறகு சந்திரன் துலாம் ராசியில் பிரவேசிப்பாரு. இது கூட்டாண்மை, பேச்சுவார்த்தை, வாடிக்கையாளர் சந்திப்புகள் மற்றும் வணிக வளர்ச்சி தொடர்பான நடவடிக்கைகளை மாலை நேரங்களில் அதிக வெற்றிகரமாக மாற்றும். குறிப்பாக மதியம் ஆடம்பர அல்லது தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். ஏனெனில் திரையோதசி திதி மற்றும் மதிய நேர அசுப யோகங்கள் திடீர் செலவுகளை அதிகரிக்கக்கூடும். சம்பளம் வாங்குபவர்களுக்கு இந்த நாள் நிலுவையில் உள்ள பணிகளை முடிப்பதற்கும், அறிக்கைகளை மேம்படுத்துவதற்கும், வேலை தொடர்பான தெளிவை அதிகரிப்பதற்கும் உகந்தது. அதே சமயம் வணிகர்களுக்கு மாலைக்கு பிறகு வாடிக்கையாளர்களிடமிருந்து சாதகமான முடிவுகள், நெட்வொர்க்கிங் வெற்றி மற்றும் சந்தைப்படுத்தல் அல்லது விளம்பர நடவடிக்கைகளில் முன்னேற்றம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. கடன் தொடர்பான விஷயங்களில் புதிய கடன் வாங்குவதை தவிர்க்கவும். ஆனால் பழைய கடனை திட்டமிடுவது சரியாக இருக்கும். இரவு அமிர்த காலம் 9:51 முதல் 11:38 வரை எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கும், ஆன்லைன் வேலை செய்வதற்கும், நிதி உத்திகளை உருவாக்குவதற்கும் மிகவும் உகந்தது. ஒட்டுமொத்தமாக இன்றைய நாள் காலை பகுப்பாய்வு, மதியம் கட்டுப்பாடு மற்றும் மாலை விரிவாக்கத்தை குறிக்கிறது. மேலும் சரியான நேரத்துடன் எடுக்கப்பட்ட முடிவுகள் செல்வ வளர்ச்சிக்கான சிறிய ஆனால் பயனுள்ள முடிவுகளை தரும்.